தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீர் நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 336வது வேத வினாவிடை பகுதிக்கு வந்திருக்கிறோம். 336வது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு பெயரும் சம்பந்தமும். அதாவது ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும், இன்னொரு பெயரினுடைய முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பெயரை நீங்கள் கண்டுபிடித்து இந்த இருவருக்கும் சம்பந்தமான ஒரு காரியத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் கண்டுபிடிக்கும் பெயர் எந்த பெயர் முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பெயர் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறதோ அதே எழுத்துக்கள் கண்டுபிடிக்க போகிற பெயரிலும் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு, இயேசு இரண்டாவது பெயர் லா என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது. இயேசு என்ற பெயருக்கு மூன்று எழுத்து இருப்பது போல லா என்ற எழுத்திலே கண்டுபிடிக்க போகிற பெயருக்கு மூன்று எழுத்து இருக்க வேண்டும். அதற்கு சம்பந்தமான ஒரு பொதுவான காரியத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த கேள்விக்கான பதில் இயேசு லாசரு. பொதுவான காரியம் உயிரடைதல். இயேசு உயிரடைந்ததை பார்த்தோம், லாசரு உயிரடைந்தது. ஓகே, முதலாவது கேள்வி செல்வோம். முதலாவது கேள்வி, ஆதாம் இரண்டாவது பெயர் நா என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும். மூன்று எழுத்துள்ள பெயர் ஆதாம், இரண்டாவது பெயர் நாலு ஆரம்பிக்கும், மூன்று எழுத்துள்ள பெயர். இந்த ரெண்டு பெயருக்கும் சம்பந்தமான ஒரு காரியத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டாவது கேள்வி, தாவீது இரண்டாவது பெயர் பே என்ற எழுத்துல ஆரம்பிக்கிறது. தாவீது இரண்டாவது பே என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் பெயர். பொதுவான ஒரு காரியத்தை கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது கேள்வி, மிரியாம் இரண்டாவது பெயர் நா என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது. மிரியாம் இரண்டாவது பெயர் நா என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது. நான்காவது கேள்வி, சீமோன் இரண்டாவது பெயர் ஏ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது. மூன்று எழுத்து பெயர் சீமோன் ஏ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் பெயர். ஐந்தாவது கேள்வி, இயேசு இரண்டாவது பெயர் ஏ என்ற எழுத்துல ஆரம்பிக்கும், மூன்று எழுத்துள்ள பெயர். ஆறாவது கேள்வி, யெப்தா இரண்டாவது பெயர் ச என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது. யெப்தா இரண்டாவது பெயர் ச என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது. ஏழாவது கேள்வி, மீகாள் இரண்டாவது பெயர் ஏ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது. மீகாள் இரண்டாவது பெயர் ஏ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது. எட்டாவது கேள்வி, ராகேல் இரண்டாவது பெயர் சா என்ற எழுத்தை ஆரம்பிக்கிறது. ராகேல் இரண்டாவது பெயர் சா என்ற எழுத்தை ஆரம்பிக்கிறது. ஒன்பதாவது கேள்வி, பில்காள் இரண்டாவது பெயர் சி என்ற எழுத்தை ஆரம்பிக்கிறது. இது நாலு எழுத்துள்ள பெயர். பில்காள் இரண்டாவது பெயர் சி என்ற எழுத்தை ஆரம்பிக்கிறது. பத்தாவது கேள்வி, யுஸ்து இரண்டாவது பெயர் முதல் எழுத்து த. இது மூன்று எழுத்துள்ள பெயர். இப்படியாக அந்த பெயரை கண்டுபிடித்து ஏற்கனவே உள்ள பெயர், கண்டுபிடித்த பெயர் ரெண்டுக்கும் சம்பந்தமான ஒரு காரியத்தை நீங்கள் கண்டுபிடிக்க. இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடித்து ஞாயிறு இரவுக்குள் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் பதில் அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.